மக்கள் வந்து என்னைக்குமே வந்து வன்முறைக்கும் குடும்ப அரசியலுக்கும் நீங்க அந்த ஒரு லஞ்சம் ஊழலுக்கும் வந்து துணை போக மாட்டாங்க அப்படின்றத வந்து பீகார் எலெக்ஷன் வந்து மறு ஒரு முறை வந்து நிரூபிச்சிருக்கு. தோக்குறவனுக்கு காரணம் வேணும், ஏன் தோக்குறோம் அப்படின்றதுக்கு. உண்மையாலுமே நீங்க வந்து ஒரு ஜனநாயகத்தை மதிக்கிறவங்களா இருந்தா நம்ம ஏன் தோத்து போனோம், எங்க ஃபெயிலியர் ஆனோம், நம்ம எங்க தப்பு செஞ்சோம், எந்த இடத்துல மக்கள் மேல நம்ம மக்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா அடுத்த தேர்தலையாவது அதை ஒழுங்கான முறையில எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அன்னைக்கு எலெக்ஷன் போல ஆரம்பிக்கிறப்பயே அன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவங்க பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டுன்னு. ஒரு சிம்பிள் லாஜிக்கு நீங்க சொல்றீங்க 65 லட்சம் 70 லட்சம்னு, அதுக்கு 100 விளக்கம் கொடுத்தாச்சு. செத்து போனவங்க, இடம் மாறினவங்க, நிரந்தர இடம்பெயர்வு, டபுள் என்ட்ரி, இதுதான் நீக்கி இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. உங்க பேச்சுக்கே வரோம், 65 லட்சம் வாக்கு இல்லை அப்படின்னா பீகார் முழுக்க 2 கட்ட தேர்தல் நடந்ததுல யாராவது ஒரு மக்கள் வெளியில வந்து எல்லா இடங்கள்லயும் மீடியா எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பூத்துலயும் ஒரு 200 பேர், 100 பேர், 50 பேர் எல்லாம் வந்து ஏங்க எனக்கு ஓட்டே இல்லைங்க, என் பேரை எடுத்துட்டாங்கங்க, இங்க வந்து எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்றாங்கன்னு எத்தனை லட்சம் பேர், லட்சக்கணக்கு. நீங்க சொல்றீங்களே 75 லட்சம்னு, ஒரு 7000 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பானா? இல்லை தானே. வந்தவங்க அதாவது எப்பவும் போடுற ஓட்டை விட போலிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அப்போ எப்படி வந்து இதுல ஓட்டு யாரை வந்து நீக்கி இருக்க முடியும்? அப்ப இதுல இருந்தே தெரியுதுல பொய்ன்னு. என் பேரை நீக்கி இருந்தா நாங்க வந்தா எனக்கு ஓட்டு போட ஓட்டு இல்லைன்னு வந்து கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல மக்கள். பெரும்பான்மையா வந்து போட்டிருக்கப்போ உங்களுக்கு வயித்தெரிச்ச தாங்க முடியல. என்னங்கடா ஏற்கனவே இப்போ 3 முறை முடிச்சு இப்போ 4வது முறை 2005ல இது பண்ணது, திருப்பி 2025. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நடக்குமா? எவ்வளோ பெரிய ஒரு ரெக்கார்டு பிரேக்கு, கிளீன் ஸ்வீப்பு, 243 தொகுதியில முடிச்சுட்டாங்க, முடிச்சு விட்டுட்டாங்க. முக்காவாசி எல்லாமே நீங்க தான், நீங்க போனா போதுன்னு ஒரு ஓரமா. மக்கள் வந்து என்னைக்குமே வந்து வன்முறைக்கும் குடும்ப அரசியலுக்கும் நீங்க அந்த ஒரு லஞ்சம் ஊழலுக்கும் வந்து துணை போக மாட்டாங்க அப்படின்றத வந்து பீகார் எலெக்ஷன் வந்து மறு ஒரு முறை வந்து நிரூபிச்சிருக்கு.